வணக்கம். S M C மறுகட்டமைப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை EMIS வலைத்தளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வதுன்னு பார்க்கலாம். அதற்கு முதலில் EMISல் உங்கள் பள்ளியில் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க. ஒன்ஸ் உள்ள லாகின் ஆனதுக்கப்புறம் சைடில் இருக்கிற அந்த ட்ரிபிள் லேயர் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்கூல் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்கூல் டீட்டெயில்ஸ் கீழே உள்ள S M C ரீகான்ஸ்டிடியூஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருக்கிற இருபத்தி நாலு உறுப்பினர்களில் பேரண்ட்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்காங்க. அதே மாதிரி அதில் ஐம்பது பர்சன்ட் வந்து உமன் மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு கொடுத்த மொபைல் நம்பரே நீங்கள் இன்னொரு மெம்பருக்கும் நீங்கள் கொடுக்க முடியாது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்ட்டிசிபெண்ட்ஸ் அட்டண்டன்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில், அதை மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஆட் மெம்பர் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். மொத்தம் எத் என்ன மாதிரி கேட்டகரியில் மெ மெம்பர்ஸ் இருக்காங்கங்கிறத பார்க்கலாம். Chairperson, vice chairperson and H M, teacher representative ஒருத்தர் இருப்பாங்க. அடுத்தது பேரண்ட் மெம்பர்ஸ் மொத்தம் பதிமூணு பேர், லோக்கல் பாடி ரெப்ரசன்டேட்டிவ் ரெண்டு பேர், எஜுகேஷனிஸ்ட் ஒருத்தர், alumni four, total twenty four members இருப்பாங்க. ஸோ இப்போ சேர்பர்சன் ஒன்னுன்னு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதில் அவங்களுக்கு என்னென்ன பர்டிகுலர்ஸ் ஃபில் பண்ணணுன்னு பாருங்கள். நேம், ஜெண்டர், அவங்களோட கம்யூனிட்டி அண்ட் என்ன கேட்டகரி. கேட்டகரி பை டிஃபால்ட்டாக பேரண்ட்டுன்னு தான் இருக்கும். சப் கேட்டகரியை செலக்ட் பண்ணிக்கணும். Parent, parent of C W S N. So நீங்கள் அதில் அவங்க எந்த கேட்டகரி வருவாங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட Aadhaar number, educational qualification and literacy status, அவங்களோட ஆக்குபேஷன். ஸோ இதெல்லாம் நீங்கள் அவங்க வரப்பே இந்த பர்டிகுலர்ஸ்லாம் மறக்காமல் அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. அண்ட் ஸ்டூடெண்ட், அந்த பேரண்ட்டோட ஸ்டூடெண்ட் இருப்பாங்களா, அவங்களோட EMIS ஐடியை நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணிட்டாவே அவங்க எந்த கிளாஸு, அவங்க செக்ஷனு, அந்த ஸ்டூடெண்ட் நேம் வந்து கீழே ஆட்டோமேட்டிக்காக லிஸ்ட் அவுட் ஆயிரும். அண்ட் அட்ரஸ், அட்ரஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. மெம்பர் வாட்ஸ்அப் நம்பரு அண்ட் மெம்பரோட மொபைல் நம்பர் அதை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோட்டோஸ் வந்து மேக்ஸிமம் வந்து டென் எம்பி தான் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அவங்க ஃபோட்டோ கொண்டு வந்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நீங்கள் ஆன் the ஸ்பாட்டே அந்த ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நீங்கள் வந்து மெம்பர்ஸை ஆட் பண்ணணும். இப்போ ஹெச்எம்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி எமிஸில் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். நீங்கள் எதுவும் ஃபில் பண்ண தேவை இருக்காது. ஃபோட்டோ மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்து நீங்கள் சேவ் கொடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவும் அவங்களோட பர்டிகுலர்ஸ் ஆல்ரெடி இருக்கும். நீங்கள் நேம் ஆஃப் the teacher மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட பர்டிகுலர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மெம்பர்ஸ் ஆட் பண்ணுறப்ப மொத்தம் பதிமூணு மெம்பர்ஸ் நம்ம ஆட் பண்ணணும். அந்த பதிமூணு மெம்பர்ஸ் ஆட் பண்ணுறப்ப ஒவ்வொருத்தவங்களோட டீட்டெயில்ஸை வந்து டைப் பண்ணதுக்கப்புறம் மொபைல் நம்பர் மட்டும் ஒரு வாட்டி நீங்கள் என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னாடி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருத்தரோட மொபைல் நம்பரே நீங்கள் அதில் சேவ் பண்ணியிருக்கீங்களா என்னென்னு பார்த்துக்கோங்க. அது இல்லைன்னா அக்செப்ட் பண்ணிக்காது, டூப்ளிகேட் என்ட்ரியாகவும் வந்துடும். அதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லோக்கல் பாடிஸும் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். இப்போ எஜுகேஷன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடிகே வாலண்டியர், அவங்க வாலண்டியரா இல்லைன்னா என்ஜிஓவா இல்லை ரிட்டையர்ட் டீச்சரான்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் அவங்க எந்த கேட்டகரியில் வராங்கங்கிறத பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ சேம் அலுமினிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கேட்டகரி இருக்கும். ஒன்று வந்து ஜென்ரல், இன்னொன்று அலுமினி பேரண்ட்டுன்னு இருக்கும். நம்ம வந்து ஜென்ரலில் வந்து மொத்தம் ஒருத்தர் தான் நீங்கள் கொடுக்கணும். அலுமினி பேரண்ட்டில் மொத்தம் மூணு பேர் கொடுக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஃபில் பண்ணிடுங்க. ஸோ ஃபோட்டோ சைஸ் மட்டும் டென் எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மெம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிமையாகவே நீங்கள் எல்லா மெம்பரையும் நீங்கள் இதை ஆட் பண்ண முடியும். இதில் ஏதோ உங்களுக்கு சந்தேகம் இருந்து இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மேலும் EMIS சம்மந்தமான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.